வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி மூன்றாவது புகழாகும். பரங்கிரி வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன தன தான நந்தன தன தன தான நந்தன தன தன தான நந்தன தனதான. கடைக்கையில் பார்வையின் கனி மதக்கதை பேசும் என்பன கருத்தினில் ஆடி வந்திடு மடவார்கள். கனப்பொருள் ஏது மங்கையில் கொடுத்தினி வாரு மங்கென களித்தெழில் மார்பகந்தனை இதமாக பிடித்துறவாடி என்பினில் இடித்தினிதாகி சங்கதி பெருக்கிட சீலமைந்தரும் உருவாக. பிணிச்செய்யும் ஏமன் வந்து ஏர் வதைக்கு முன்னானவங்கவர் பிழைப்புடன் வீடு நன்றுற அருள்வாயே. பிணிச்செய்யும் ஏமன் வந்துயிர் வதைக்கு முன் ஆணவங்கவர் பிழைப்புடன் வீடு நன்றுற அருள்வாயே. படைத்திடும் ஆதி கஞ்சனை புடைத்துலகேதுமன்றுயேர் படைத்தரனோடு மந்திர உபதேசம். பதித்தனில் ஓதி மண்குரு வெரச்சுர நேயர் கும்பிட பதத்துடனே பரங்கிரி அமர்வோனே. அடைக்கலமான உம்பரின் வலிச்சிறை மீள வஞ்சக அரக்கது சூறை வென்றுள நலதீரா. அணிக்குற மாது குஞ்சரி மணக்கிற கோலமுன்றியும் அடித்தொழுவோரில் தங்கிய பெருமாளே. அணிகுற மாது குஞ்சரி மணக்கிற கோலமுன்றியும் அடித்தொழுவோரில் தங்கிய பெருமாளே. முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் ஏந்தூர் அணிவண்ணம் சார்பிலே வந்து நன்றருள் தந்திடு கந்தா குமரா முருகா.